முதலமைச்சரோட உடல்நிலை சரியில்லைன்ற அந்த கோணத்துல இருந்து பிரேமலதா பேசுறாங்க.
மிக மோசமான ரொம்ப வெறி கொண்ட ஒரு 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 அவர் மீதான தாக்குதலாக தான் பிரேமலதா பேசியிருக்கிறாங்க. அக்கறையெல்லாம் அவங்க இல்லை. நீங்க
அப்ப பிரேமலதா ஏன் அதை பிரச்சனையா பேசுறாங்க?
பிரேமலதாவுக்கு ஆத்திரம், அதுவும் மற்றவங்க பேசினா கூட பரவாயில்ல. அப்போ பிரேமலதா பேசுறது சிஎம் இல்ல, அவங்க வீட்டுக்காரர் இழிவா பேசுறாங்க. நம்ம வீட்டுக்கார் இறந்த போது காலையில வந்தாரு, சாயங்காலம் வந்தாரு, மாலை வந்து அவர் குழியில அடக்கம் பண்ணும் போது கூட மலர் வளையம் வச்சாரு. அவர் மலர் வளையம் வச்சது வந்து நம்ம வீட்டுக்காருக்கு இல்லை, நம்ம கட்சிக்கே வச்சுட்டாருன்னு அந்த அம்மா நினைக்கிறாங்க.
ஒரு கட்சி அப்படி சொல்லலாமா? அந்த தொண்டர்கள் இருக்காங்க.
இல்லைங்க, அந்த அம்மா அப்படிதான் நினைச்சு பேசுறாங்க. 10,000 ஓட்டு கூட இல்லாத ஒரு ஜாதி நம்மளை ஆள்றதா பேசுறாருங்க. சமூக
இந்த மண்ணுக்கும் உங்களுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு அப்படின்னு கேட்கிறாரு.
நீதி நடத்துற கட்சி நடத்துற ஒரு பேசுறாங்க, இடஒதுக்கீடுக்காக போராடுற பேசுற பேச்சா இது? வாங்கிட்ட வந்து நான் நிக்கணுமா 10.5க்கு? ஏன் 10 சீட்டுக்கு போய் நிற்கும் போது தெரியலையா இது? ஏன்
கலைஞர் இருக்கும்போது அதெல்லாம் அப்படி ஒன்றும் அந்த பேச்செல்லாம் வரலையே.
அதாங்க நான் சொன்னலங்க, கலைஞர் பழம் நழுவி பாலில் விழுந்துதாங்கிற வரைக்கும் காத்திருந்து இவங்களை கூட்டணியில் சேர்த்திருக்காரு. இவங்களெல்லாம் வளர்த்து விட்டதே கலைஞர் தாங்க. அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்தாரு இவங்களுக்கு. அப்படி இருக்கிறவங்க இப்படி பேசலாமா? ஜாதி சிஸ்டம் திமுக தலைமைக்கு எதிராக மிக தீவிரமாக இயங்குது. அதுதான் இவ்வளவு கேவலமாக அந்த தலைவர்களை குறித்து பேச வைக்குதுங்கிறத புரிஞ்சுங்க. அதுக்கப்புறம் விமர்சனங்கள் வேறு,
இல்ல மற்றபடி நிர்வாக சிக்கல்.
அதெல்லாம் பேசுங்க. அதெல்லாம் பேச வேணாம்னு யார் சொன்னா?
சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் Felix Inbaoli. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர், எழுத்தாளர் திரு ve mathimaran அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
சமீபத்தில் ஒரு 2 சர்ச்சையான பேச்சு. ஒன்று வந்து பாமக நிறுவனர் ராமதாஸ் அவர் பேசினது, இன்னொன்று தேமுதிக தலைவர் premalathavijayakanth பேசினது. ரெண்டுமே வந்து முதலமைச்சர் mkstalin குறித்தான பேச்சு. ஒன்று வந்து கண்டிக்கிறவங்க எப்படி கண்டிக்கிறாங்கன்னா, ஒன்று ஜாதி ரீதியாக வந்து விமர்சிக்கிறாரு, இன்னொன்று வந்து முதலமைச்சரோட உடல்நிலை குறித்து பேசியிருக்காங்க பிரேமலதா அப்படின்னு. நீங்களுமே கூட ஒரு பதிவு போட்டிருந்தீங்க. சட்டம் ஒழுங்கு சரியில்லை தமிழ்நாட்டில், ஆட்சியாளர்கள் வந்து அதிகாரிகள் வந்து சரியாக செயல்படலை, அதனால் ஒரு துணை முதலமைச்சர் பதவியை ஒதுக்கணும், முதலமைச்சரோட உடல்நிலை சரியில்லைன்ற அந்த கோணத்துலேருந்து பிரேமலதா பேசுகிறாங்க. நீங்கள் ஏன் அதை விமர்சிக்கிறீங்க?
இல்லை, பிரேமலதா பேசுனதை நான் பார்த்தேனே, அந்த கோணம் அதில் இல்லையே.
இல்லை, ஒரு துணை முதலமைச்சரை போடுங்கன்னு சொல்கிறாங்க.
பிரேமலதா வந்து ஒரு வெறுப்பின் அச்சத்தில் பேசுகிறாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் எப்படி இருக்கணும், வேட்டி கட்டிக்கிட்டு இருக்கணும். அதுலேருந்து சொல்லுங்கள். அவங்க சொன்னது முதலமைச்சர் முதல்ல வேட்டி கட்டணும்னு ஆரம்பிக்கிறாங்க, அதுக்கப்புறம் பேண்ட் போட்டுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு வராங்க. அதுதான் பிரச்சனை. அது வந்து அக்கறை வேட்டி கட்டிக்கிட்டு இருக்கணும். இவர் என்ன பண்ணுறாங்க, ஒரு பேண்ட் போட்டுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவர் கை நடுங்குது, அந்த கை நடுக்கத்தை மறைக்கிறதுக்காக பேண்ட் போடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு உடல் அதை மிக மோசமான ரொம்ப வெறி கொண்ட ஒரு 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 அவர் மீதான தாக்குதலாக தான் பிரேமலதா பேசியிருக்கிறாங்க.
இல்லை அவங்க
அக்கறையெல்லாம் அவங்க இல்லை.
அவங்க வந்து ரொம்ப வெறி கொண்டு அவர் வந்து முதலமைச்சர் வந்து பயங்கர சிக்கா இருக்கிற முடியலன்னு இவங்க என்னென்ன இவங்களோட விருப்பத்தை அதில் தெரிவிக்கிறாங்க கடுமையாக. ஆனால் அவர் இப்போ வெளியில் வராரு போறாரு, மக்கள் பார்த்துக்கிட்டு தான். எங்களுக்கெல்லாம் தோணலையே, அது எங்களுக்கு தோணலை. நாங்கள் வெளியில் பார்க்குற மக்களுக்கு சிஎம் உடல்நிலை சரியில்லாதெல்லாம் தோணலை. அவர் நல்லா பேசுகிறாரு, போறாரு வராரு. கட்சிக்காரங்களுக்கு தோணலை, பொதுமக்களுக்கு தோணலை, அரசு நிகழ்ச்சிகளை கலந்துக்கிறாரு, யாருக்குமே தோணலை. பிரேமலதாவுக்கு மட்டும் எப்படி அவர் உடல்நிலை சரி?
இல்ல அது வெளியில அப்படி பேசப்படுது இல்ல.
வெளியில யார் பேசுறா? யார்? பிரேமலதா மாதிரி ஆட்கள் தான் பேசுறாங்க. யாருமே இது வரைக்கும் முதலமைச்சரை நேரில் போய் சந்திச்சவங்க, பார்த்தவங்க, மக்களை அவர் சந்திக்கிறாரு, போறாங்க. யாருக்கிட்டையும் முதலமைச்சருக்கு உடம்பு சரியில்லையா? நானும் மக்களை பார்க்குறேன். ஏன் முதலமைச்சர் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? அவருக்கு உடம்பு பரவாயில்ல எப்படி இருக்குதுன்னு என்கிட்ட யாரும் கேட்டதே இல்லையா? பார்த்துக்கிட்டு தானே இருக்கிறாங்க. ஏன்னா இட்லி சாப்பிட்ற மாதிரி ஒரு அரசியலை பண்ணாங்க. முதலமைச்சரை பார்வையில் நடமாட்டமாக இருக்கிறாரு, போறாரு வராரு, நல்லா இருக்கிறாரு. அவருக்கு லேசான கை நடக்கம் சில நேரங்களில் தெரியுது. அது அவரோட அன்றாட வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் இல்லை, யாருக்கும் அது பிரச்சனையும் இல்லை. அது ஒரு பிரச்சனையா இல்லை. அது நீங்க பிரேமலதாவுக்கு ஆத்திரம்.
அப்ப பிரேமலதா ஏன் அதை பிரச்சனையா பேசுறாங்க?
அதுவும் மற்றவங்க பேசினா கூட பரவாயில்ல. பிரேமலதா அவரோட கணவர் விஜயகாந்த் கடந்த காலங்களில் அவர் எப்படி இருந்தார்? அப்போ பிரேமலதா பேசுறது சிஎம் இல்ல, அவங்க வீட்டுக்காரர் இழிவா பேசுறாங்க. அவங்க வீட்டுக்காரர் பல மாதம் பல ஆண்டுகளாக பேச முடியாம இருந்தார். என்ன நடக்குது பேசும்போது கூட என்ன பேசுறோம்னு தெரியாம பேசிக்கிட்டு இருந்தாரு. ஒரு கட்டத்துக்கு பிற்பாடு அவ்வளவு எல்லாரும் கேலி பொருளா இருந்தார் அவர். எல்லாருக்கும் அவரோட பேச்சு வந்து நமக்கே சங்கடமா இருக்கும். ஐயோ இப்படிலாம் அவர் அவமானப்படுறாருங்கிற மாதிரி அவர் பேசினாரு.
ஆனா கேப்டன் சொல்லித்தான் எல்லாம் செய்யறோம்னு சொன்னாங்க அவங்க.
இவங்க சொன்னாங்க. அவர் என்ன நம்ம மேடையில பார்த்தோம்ல, மேடையில அவர் என்ன பேசுறாரு, பிரஸ் மீட்ல ஒன்று சொல்றாரு, மறந்துடுறாரு, அப்புறம் திட்டுறாரு, அவரே சிரிச்சுக்கிறாருன்னு சொல்லி அவரோட நிலை பார்ப்பதற்கு பரிதாபமாக இருந்தது. அப்போ அவங்க என்ன சொன்னாங்க, கேப்டன் வழியில் நடக்கிறோம், கேப்டன் சொல்லுகிற வார்த்தை கேட்கிறோம்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அவர் பேசவே முடியாத ஒரு சூழலுக்கு மாறுறாரு. அதுக்கு பிற்பாடு என்ன நடக்குதுன்னே தெரியல. அப்புறம் கடைசி காலங்கள்லாம் அவங்க கடைசி பொதுக்குழுவில் கொண்டு வந்து உட்கார வச்ச போது எங்க அவர் உட்கார வைக்கப்பட்டார், அவரால் உட்கார கூட முடியல, இப்படி சரிஞ்சிருந்தாரு. அவ்வளவு மோசமா விஜயகாந்தோட உடல்நிலை இருந்து அவரை வந்து ஒரு கட்சி தலைவராக நடத்திக்கிட்டு இருந்த இவங்க நல்ல ஆரோக்கியமா இருக்கிற ஒரு சிஎம் பார்த்து இவங்க பேசுறாங்கன்னு சொன்னா கொஞ்சமாவது இந்த மனசாட்சி ஒரு நேர்மைன்னு ஒன்று துளியாவது இருக்குமா? தமிழ்நாட்டு அரசியல்ல எவ்வளவு இழிவான ஒரு தலைவரை பார்க்க முடியாது.
இல்ல ஒரு எதிர்கட்சியா இருந்து கேள்வி எழுப்புறாங்க, அதுல என்ன எரிச்சல் இருக்கு?
கேளுங்க, ஏங்க எதிர்கட்சியா இருந்து கேள்வி எழுப்புங்க, உங்களை யார் வேணான்னா நீங்க என்ன கேள்வி எழுப்புறீங்க? ஏன் உங்களுக்கு அந்த காழ்ப்புணர்ச்சி ஆத்திரம் ஏன் அப்படின்னா நான் சொல்றேன் ஏன் அந்த அம்மாவுக்கு வருதுன்னா, ஏன்னா சிஎம்மில் தனிப்பட்ட முறையில் அவர்களுக்கான வெறுப்பு. ஏன் வெறுப்புன்னா, எப்பவுமே தேர்தல் நேரங்களில் பாமக இந்த தேமுதிமுக பார்த்தீங்கன்னா அது வரைக்கும் எல்லாத்தையும் அண்ணா திமுக திமுக மொத்தத்தையும் திட்டுவாங்க. திராவிட இயக்கம் தமிழ்நாட்டை சீரழிச்சிருச்சு, ஒரு சீட்டு கூட அவங்க தைக்கக்கூடாது, அடுத்த முதலமைச்சரே நான் தான் ரெண்டு பேரும் பேசுவாங்க. எலெக்ஷன் வர வரைக்கும் பார்த்தீங்கன்னா திமுக பக்கம் போறதா அண்ணா திமுக பக்கம் போறதான்னு இவங்களுக்கு பயங்கர டிமாண்ட் இருக்கும். அந்த பக்கம் இந்த பக்கம்னு சொல்லிட்டு ஒரு மணி நேரம் முன்னால வரைக்கும் ஒரு கட்சியை கேவலமாக திட்டி பேசிக்கிட்டே இருந்து 1 ஹவர்ல டக்குன்னு ஆதரிச்சு போவாங்க. இவங்க ரெண்டு விஜயகாந்த் இருக்கும்போது நடக்குது.
ஆனா என்ன, திமுக தலைவராக தளபதி ஸ்டாலின் 2019 18 ஆகஸ்ட்ல மாசம் வந்தார்ல, இப்போ 28ஆம் தேதி தலைமைக்கு. அதுக்கப்புறம் அவர் எதிர்கொண்ட தேர்தல் நாடாளுமன்ற தேர்தல். அந்த தேர்தலில் இருந்து இன்னைக்கு முடிந்த நாடாளுமன்ற தேர்தல் வரைக்கும், நடுவில் சட்டசபை தேர்தல், உள்ளாட்சி தேர்தல், இந்த நாடாளுமன்ற தேர்தல் வரைக்கும் பாமகவையும் தேமுதிமுகவையும் கூட்டணியில் சேர்ப்பதே இல்லைங்கிற ஒரு தெளிவான முடிவோடு இருந்தார். என்னன்னா தெளிவான முடிவோடு இருந்து அந்த தேமுதிமுகவையும் பாமகவையும் முடிச்சு வச்சிட்டார் அந்த கட்சியை. ஏன்னா இவர்கள் கைதேர்ந்து பிழைப்புவாதிகளாக இருக்கிறாங்கன்றதுனால அவர் சேர்க்கவே இல்லை. கூடுதல் செல்வாக்கு தன் கூட்டணி கட்சியில் இருக்கிற கட்சிகளை விடவும் இவர்களுக்கு ஓட்டு கூடுதலாக இருந்தா கூட நான் சேர்க்க மாட்டேன்னு ஒரு பிடிவாதத்தோடு இருந்து இவங்களை கடைசி வரைக்கும் சேர்க்கல.
இல்ல, அதுல ஒரு அரசியல் ஸ்ட்ராட்டஜி இருக்குல்ல.
ஆமா, அந்த ஸ்டேட் அந்த ஆத்திரம் தான்.
ம்.
முதலமைச்சர் வந்து இப்ப விஜயகாந்த் இறந்த போது கூட காலையில போய் பார்த்துட்டு வந்தாரு, மாலையும் போனாரு. அவ்வளவு கூட்டம் வந்தது. அப்ப நிறைய பேர் என்கிட்ட கூட பிரபலமானவங்களும் கேட்டாங்க, இவ்வளவு கூட்டம் வருது, வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் எப்படியும் தளபதி வந்து ஒரு சீட்டா ஒரு கணிசமான சீட்டாவது கொடுப்பார் தேமுதிமுக இருந்தது. அந்த அம்மா தான் நினைச்சிருக்கு, இவ்வளவு கூட்டம் வந்திருக்கு நமக்கு எம்பி ஆயிடலாம் அப்படின்னு. அவர் என்ன பண்ணாரு, மரியாதையா போய் பார்த்தாரு. சாயந்தரம் போய் வந்து அந்த அடக்கம் பண்ணும்போது மலர் வளையெல்லாம் வச்சுட்டு வந்து பண்ணாரே தவிர, ஆனா கூட்டணியில சேர்க்கறதுக்கு ஒரு விருப்பம் இல்லை. என்ன கூட்டம் வந்தாலும் விஜயகாந்த் இருக்கும்போது விருப்பம் இல்லை. இப்போ அந்த அம்மாவுக்கு அந்த ஆத்திரம். அதுக்கப்புறம் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அங்கே காங்கிரஸ் இழுபறியா போய்கிட்டு இருந்து கடைசியில வந்து அவங்க பையன் தோத்துட்டாப்புல. அப்போ கூட அந்த அம்மா என்ன சொன்னாங்க, விட்டு கொடுக்க கூடாதா, இது என்ன அது ஒரு எதிர்கட்சி போட்டி போடுறவங்க விட்டு கொடுத்தா அவங்க பையனை ஜெயிக்க வைக்கணுமா?
சின்ன பையன் ஜெயிக்கட்டுமே.
அதாங்க, சின்ன பையன் ஜெயிக்கிட்டோம்னா என்ன அண்ணன் அவங்க தம்பி முதல்ல விட்டு கொடுப்பாரா? அவங்க கட்சியில யாராவது விட்டு கொடுப்பாங்களா?
ஆனா தேமுதிக வந்து ஒரு டஃப் ஃபைட் கொடுத்தாங்கல்ல விருதுநகர்ல.
இல்ல, இது ஒரு தேர்தல் அவங்க இல்லைங்க, அதுதாங்க அதுக்கு காரணம் நம்ம சொல்லியிருக்கிறோம். அந்த ஆத்திரம் தோத்துட்டாங்களா, அந்த ஆத்திரம் எல்லாம் சேர்த்து தான் நம்ம கட்சியை என்ன நினைச்சாங்க, நம்ம வீட்டுக்கார் இறந்த போது காலையில வந்தாரு, சாயங்காலம் வந்தாரு, மாலை வந்து அவர் குழியில அடக்கம் பண்ணும் போது கூட மலர் வளையம் வச்சாரு. அவர் மலர் வளையம் வச்சது வந்து நம்ம வீட்டுக்காருக்கு இல்லை, நம்ம கட்சிக்கே வச்சுட்டாருன்னு அந்த அம்மா நினைக்கிறாங்க.
ஒரு கட்சி அப்படி சொல்லலாமா? அந்த தொண்டர்கள் இருக்காங்க.
இல்லைங்க, அந்த அம்மா அப்படிதான் நினைச்சு பேசுறாங்க. அந்த அம்மா அப்படி நினைச்சுதான் அந்த காழ்ப்புணர்ச்சி அந்த அடையாளம் தான் பேசுறாங்க. எனக்கு தெரிந்து அந்த அம்மா கட்சியில தேமுதிமுகல பல ஆண்டுகளாக மாவட்ட செயலாளர், கட்சியில் இருக்கிற பொறுப்பாளர்கள் எவ்வளவு பேர் கைகாசு செலவு பண்ணி நடுத்தருக்கு வந்திருக்காங்க தெரியுங்களா? எவ்வளவு பேர், நிறைய பேர் கட்சி வந்துடும் வந்துடும். இவங்க தேர்தல் நிலைப்பாட்டில் இப்படி அப்படி எப்படி என்னத்துக்காக இவங்க கடைசி நேரத்தில் இவங்க லாபத்துக்காக யாரையும் ஆதரிக்கிற நிலையில மாறி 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 கட்சியின் தொண்டர்களும் கட்சியின் பொறுப்பாளர்களும் கைகாசு செலவு போட்டு நடுத்தல் நிப்பாட்டிருக்காங்க அந்த கட்சி. இந்த அம்மா வந்து திமுக தலைவரை பார்த்து பேசணும், அதுக்கான காழ்ப்புணர்ச்சி தான் அதுக்கு அடிப்படை. அதே தான் பாமக ராமதாஸுக்கும். பாமக ராமதாஸும் இதே காரணம் தான், நான் சொன்ன இதே காரணம் தான், கூட்டணியில் கூப்பிடல. இவங்க ரொம்ப கடைசி வரைக்கும் எப்படியாவது கூட்டணியில் வருவதற்கு முயற்சி பண்ணாங்க, அவர் சேர்க்கவே இல்லை. அதே மாதிரி தான் அவர் வந்து மருமகளை எப்படியாவது தர்மபுரியில் ஜெயிக்க வச்சிடலான்னு கடைசி வரைக்கும் முயற்சி பண்ணி ஃபைட் பண்ணி ஃபைட் பண்ணி பார்த்தீங்கன்னா மருமகளை தோத்தாச்சு. இப்போ என்ன ஆகி போச்சுன்னா, நம்ம தான் வந்து தேர்தல் முடிவில் வந்து நம்ம தான் வெற்றிக்காக ஒவ்வொரு தேர்தலில் இருப்போம். இந்த ஸ்டாலின் வந்ததுக்கு பிற்பாடு நம்மளை மொத்தமாக முடிச்சு விட்டாங்களேங்கிற ஆத்திரம் ராமதாஸுக்கும் இவங்களுக்கும் இருப்பதனால தான்.
இல்ல, பாமக தோல்வி அடைஞ்சதெல்லாம் அது ஜெயலலிதா காலத்திலேயே, கலைஞர் காலத்திலேயே நடந்துச்சு இல்ல.
இங்கே கலைஞர் காலத்துல இருந்து கூட்டணி இருந்தது அவங்களுக்கு. ஏதாவது ஒரு கூட்டணி டிமாண்ட் பண்ணுவாங்க, 4 சீட்டு வாங்க, 5 சீட்டு வாங்குவாங்க, எம்எல்ஏ இருப்பாங்க, எம்பி இருப்பாங்க. இப்போ ஒண்ணுமே இல்லை. போன நாடாளுமன்ற தேர்தலில் இருந்து போன முறை அதாங்க சீட்டு ஜெயிக்க முடியல, இவர் பண்ணிட்டாரு.
அதிமுகவோட கூட்டணியில இருந்தாங்க. 5 எம்எல்ஏ ஜெயிச்சிருக்காங்க.
இப்பதாங்க நாடாளுமன்றத்தில் அன்புமணி தோக்கடிச்சிட்டாங்க.
தர்மபுரியில. இப்ப அதே தர்மபுரியில இவங்க தோக்கடிச்சதுக்கு திமுக தான் முக்கிய காரணம். நல்லா நீங்க ஒரு நடுவில் ஒரு கேள்வி கேட்டீங்க. இதுல ராமதாஸ் வந்து அதிமுக கூட்டணியில இப்ப இல்ல, தேமுதிமுகவுக்கு எதிராக தான் இருக்கிறாரு. ராமதாஸ் அண்ணா திமுகவும் திட்டி பேசுறது இல்ல, தேமுதிமுகவும் திட்டி பேசுறது இல்ல. தேமுதிமுக இப்ப வந்து பாஜக கூட்டணியில இல்ல. அவங்க ராமதாஸையும் திட்டி பேசுறது இல்ல, பாஜகவும் திட்டி பேசுறது இல்ல. நான் என்ன கேட்கிறேன், ஆட்சியில் மத்திய அரசுல வந்து ஸ்டாலின் தான் இருக்காரா?
ஆட்சியில யார் இருக்காங்களோ அவங்கள தானே கேள்வி.
தமிழ்நாட்டின் ஒட்டுமொத்த சீரழியும் அவங்க தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. எவ்வளவு கேவலமா வந்து அன்புமணி ராமதாஸ் வந்து இந்த பற்றா நிதி ஒதுக்கீடு ஏங்க பண்ணலன்னு கேட்டா யாரா பாஜக காரர் சொல்லாங்க. இதை பாஜக காரர் கூட எங்களுக்கு 25 சீட்டு ஜெயிக்க வச்சீங்கன்னா உங்களுக்கு கொடுப்போம்னு பாஜக காரா இருக்க கூட லாய்க்கற்றுள்ளா இருக்கிறாங்க.
அந்த அர்த்தத்தில் நான் சொல்லலைன்னு சொல்லியிருக்காரு அவரு.
ஏங்க திருப்பி அவர் சொன்னா திருப்பி அதாங்க சொல்றாரு, நீங்க பாஜக ஓட்டு போடலன்னா இப்படிதான் போட்டுன்னு பாஜகவை சேர்ந்தவங்க கூட அண்ணாமலை கூட சொல்லாங்க. இவர் அண்ணாமலையா இருக்க கூட ஒரு வாய்ப்பு இல்லை இவரு. அப்ப ஏன்னா அவ்வளவு காழ்ப்புணர்ச்சி. நீங்க தமிழ்நாட்டு மக்கள் எக்கடாவது கெட்டு போங்க, நீங்க ஓட்டு போடல சாவுங்க. பாமக தர்மபுரியில என்னோட மனைவி ஜெயிக்க வாய்ப்பே இல்லாம போச்சுல, உங்களுக்கு ஒன்றிய அரசு சரியான பாடத்தை கற்பிச்சிருக்கிறது தான் அதுக்கு அர்த்தம் அது. அப்ப இவ்வளவு கண்ணோட்டம் என்னன்னா அவங்களுக்கு வந்து தேர்தல் அரசியலிருந்து பாமகவையும் தேமுதிமுகவையும் முற்றிலுமாக திமுக தலைவர் தளபதி ஸ்டாலின் நம்மளை தொடச்சி எரிச்சிட்டாருங்கிற அந்த கோபம் தான் ஜாதி ரீதியா பேசுறாரு. இந்த அம்மா உடல் ரீதியா பேசுறாங்க. அவர் எவ்வளவு மோசமா பேசுறாரு ராமதாஸ். இப்ப மட்டும் இல்ல, விக்கிரவாண்டி தேர்தலில் அப்படிதான் பேசுறாரு. 10,000 ஓட்டு கூட இல்லாத ஒரு ஜாதி நம்மளை ஆள்றதா பேசுறாருங்க. இது
இந்த மண்ணுக்கும் உங்களுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு அப்படின்னு கேட்கிறாரு.
சமூக நீதி நடத்துற கட்சி நடத்துற ஒரு பேசுறாங்க, இடஒதுக்கீடுக்காக போராடுற பேசுற பேச்சா இது? வாங்கிட்ட வந்து நான் நிக்கணுமா 10.5க்கு? ஏன் 10 சீட்டுக்கு போய் நிற்கும் போது தெரியலையா இது? ஏங்க இன்னும் 2 சீட்டு போட்டு கொடுங்க அப்படின்னு கேட்கும் போது நிக்கலையா? வாங்கிட்ட வந்து நான் கூட்டணிக்கு நிற்குமான்னு சொல்லியிருக்கணும் நீங்க தேர்தலுக்கு முன்னால.
அவமானமா இருக்குன்றாரு.
அதாங்க கூட்டணிக்கு வந்து அதை வந்து திமுக சொல்லணும், உங்களை கூட்டணியில் நான் வச்சிருந்தோமே ஏற்கனவே, அது எங்களுக்கு அவமானமா இருக்குன்னு. அப்ப இவங்க கூட்டணிக்கு போய் நின்னாங்கல்ல, சீட்டு கேட்டாங்கல்ல, சார் இன்னும் 2 எக்ஸ்ட்ரா மீட்டருக்கு மேல போட்டு கொடுங்கன்னு.
அது எல்லா கட்சியும் கேட்பாங்க.
அதுதாங்க. அப்ப 10 ஒரு ஆட்சி என்னங்க, அது கூட கேட்க முடியாம தவிர்க்கலாங்க. அது இவங்க முடிவுல இருக்குது. ஒரு சீட்டு எக்ஸ்ட்ரா கொடுங்கன்னு கேட்கறது கூட இவங்க தவிர்க்க முடியும் வேண்டாம்னு. ஏன்னா கூட்டணி வைக்கிறது வேணாம்னு இவங்களே முடிவு பண்ணிக்கலாம். ஒரு முதலமைச்சராக வந்ததுக்கு பிற்பாடு ஒரு அரசுக்கு வந்து ஒரு சாதிக்கு இடஒதுக்கீடு வேணுமா வேணாமா, இடஒதுக்கீடு கோரிக்கையை கொண்டு போய் யார்கிட்ட கொடுக்கணும்? முதலமைச்சர் தான் கொடுக்கணும். ஒரு முதலமைச்சராக உன்னால ஒருத்தரை ஏத்துக்க முடியலன்னா என்ன மனோபாவம் உன்னோட மனோபாவம்? ஏன் அப்படி இருக்கிறீங்க?
இல்ல, கலைஞர் இருக்கும்போது அதெல்லாம் அப்படி ஒன்றும் அந்த பேச்செல்லாம் வரலையே.
அதாங்க நான் சொன்னேன்லங்க, கலைஞர் பழம் நழுவி பாலில் விழுந்ததாங்கிற வரைக்கும் காத்திருந்து இவங்களை கூட்டணியில் சேர்த்திருக்காரு. இவங்களெல்லாம் வளர்த்து விட்டதே கலைஞர் தாங்க. அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்தாரு இவங்களுக்கு. அப்படி இருக்கிறவங்க இப்படி பேசலாமா? இன்னைக்கு வந்து அன்புமணி வந்து மத்திய அமைச்சராக இருந்தது யாரால் இருந்தது? கலைஞராக இருந்தார். கூட்டணியில இருந்து கேபினட் அமைச்சர் வாங்கி கொடுத்தாரு, சீட்டு வாங்கி கொடுத்தாரு. கட்சிக்கு வந்து பல கட்சிகள் வந்து இனி அடுத்த தேர்தலில் இவங்களுக்கு ஒரு சீட்டு கூட இல்லைன்னு முடிஞ்சு போன கட்சிகள் பல கட்சிகளுக்கு திமுக வந்து சீட்டு கொடுத்து அடுத்துக்கு ஒரு புதுப்பிச்சு வந்திருக்குது.
அப்ப நீங்க அதுக்கு முன்னால திமுகவின் லாபம் சம்பாரிச்சுட்டு இன்னைக்கு சீட்டு கிடைக்கல என்பதற்காக சாதி நீங்க தான் சொல்லுங்க, திமுக மோசமான கட்சி, அது தமிழ் விரோத கட்சி வழக்கமா சொல்றீங்களா, அதை சொல்லுங்க. ஏன் ஜாதி ரீதியா பேசுறீங்க? அப்ப சமூக நீதியின் அடிப்படையில் இடஒதுக்கீடு வேணும்னு ஏன் நீங்க கோரிக்கை வைக்கிறீங்க? வன்னிய சமுதாய மக்கள் எவ்வளவு பின்தங்கி எவ்வளவு பொருளாதாரத்தில் மோசமாக இருக்கிறார்கள், அவர்களுக்கு இடஒதுக்கீடு நியாயமானது. ஆனா அந்த இடஒதுக்கீடு கூடாதுன்னு அவங்க மேல இருக்கிற ஆதிக்க ஜாதிக்காரர்கள் எவ்வளவு மோசமா ஒரு ஆதிக்க ஜாதி வன்னியருக்கு மேல இருக்கிற ஆதிக்க ஜாதிக்காரர் வன்னியருக்கு ஏங்க இடஒதுக்கீடு கொடுக்குறீங்க, அவங்களுக்கு ஏங்க கொடுக்கணும், அவங்களாம் நல்லா இருக்கிறாங்க, என்ன பண்ணிட்டாங்கன்னு ஒரு கேட்பது எவ்வளவு மோசடியானதோ எவ்வளவு அநீதியானதோ, அது போன்று டாக்டர் ராமதாஸ் அவர்கள் முதலமைச்சரை ஜாதி ரீதியா பேசுவது. அப்புறம் நீங்க வந்து எப்படி சமூக நீதி அடிப்படையில் வந்து இடஒதுக்கீடை பத்தி பேச முடியும் உங்களால? இதுக்கு காரணம் என்ன தெரியுங்களா? நீங்க சொன்னது ரெண்டு பேர் தான் சொன்னீங்க. தொடர்ச்சியாகவே இதுக்கு முன்னால கலைஞரை குறித்து சீமான் பேசினது, இப்போ சிஎம் குறித்து ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல வந்து திராவிட எதிர்ப்பு தலித் அரசியல் பேசுறவங்க மிக மோசமா பேசுறாங்க. இதே முதலமைச்சர் குறித்து
என்ன பேசணும்? அப்படி ஒன்றும் முதலமைச்சர் ஒன்றும் பேசலையே.
ஏன் பிரஸ் மீட்ல இல்லை, பல இடங்கள்ல பிரஸ் மீட்ல பேசுற இளைஞர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப கடுமையான கெட்ட வார்த்தை எல்லாம் பேசுறதெல்லாம் நீங்க ஊடகத்துல பார்த்துருப்பீங்க, பார்க்கலையா நீங்க?
அது எங்க ஓட்டை வாங்குறீங்களா, எங்களுக்காக நீங்க நிக்கலையே.
அப்படி பேசுற டேய் அப்படி இப்படிலாம் பேசுற பிரஸ் மீட்டு கடுமையா பேசுறது, அந்த கொலை வழக்கையே ஏதோ சிஎம் தான் கொலை, அந்த கொலையவே சிஎம் தான் பண்ணார் மாதிரி சித்தரிச்சு பேசுவது, திமுக தான் குற்றவாளின்னு பேசுறது தொடர்ந்து நடக்குது.
இல்ல, ஆம்ஸ்ட்ராங் கொலையில நீதி வேண்டும் நீங்க நினைக்கிறீங்களா?
ஆமா, ஆம்ஸ்ட்ராங் கொலையில் நீதி வேண்டும்ங்கிறத எல்லாருமே நினைக்கிறாங்க. திமுக அதற்காக தான் செயல்படுது. அன்னைக்கு குற்றவாளிகள் கைது பண்ண அன்னைக்கு உண்மையான குற்றவாளிகள் இல்லைன்னு சொன்னவங்க தான் இப்போ இந்த குற்றவாளிகளை ஐடென்டிஃபை பண்ணி போகும்போது பேசுறாங்கிறது நீங்க புரிஞ்சுக்கணும்.
இல்ல, என்கவுண்டர் திடீர்னு நடக்குது, சந்தேகம் வருது இல்ல?
அது சரிங்க, அது நடக்குதுங்க. அதுக்கு முன்னால கைதானவங்க உண்மையான குற்றவாளிகள் சொன்னாங்கல்ல, இப்ப அதை சொல்றது இல்ல. முதல்ல தான் அங்கே குற்றச்சாட்டு ஆரம்பம் அங்கதான் வந்தது. இந்த கொலையாளிகள் வந்து கைதானவர்கள் உண்மையான குற்றவாளிகள் என்று எல்லாம் சொன்னவங்க எல்லாரும் இப்ப ஏன் மௌனமாக இருக்கிறார்கள்? அதுல இருந்து ஆரம்பிக்குது. அப்ப திட்டமிட்டு சொல்றது அதுதான் நான் சொல்றேன். இப்ப இது எல்லாத்துக்கும் என்னன்னா, திமுக தலைமையில் இருக்கிற கட்சி வந்து ஒரு ஒடுக்கப்பட்ட சமுதாயம் என்பது மட்டுமல்ல, அந்த சமூகம் வந்து ஜாதியில் வந்து மிக சிறுபான்மையாக இருப்பதனால்தான் எல்லாரும் அந்த தலைவரை மிக மோசமா பேசுவதற்கு ஒரு வாய்ப்பாக இருக்குது அப்படிங்கிறது ரொம்ப அடிப்படை. ஏன்னா நீங்க இந்த சமூகத்தில் பெரும்பான்மை ஜாதி பின்புலத்திலிருந்து வரவங்க பாஜக இருந்தாலும் சரி வேற சமூகத்தில் இருந்தாலும் சரி அவர்களை விமர்சனத்துக்கு அப்பாற்பட்ட பார்க்குற மனோபாவம் இருக்குது. ஏன்னா அந்த பெரும்பான்மை ஜாதி உங்களுக்கு பின்புலமா இருக்குது, அதனால நமக்கு வந்து விரோதத்தை அவங்ககிட்ட சம்பாரிச்சு போமோ என்பதனால் ஒரு பெரும்பான்மை ஜாதியிலிருந்து வந்தாங்கன்னா அவங்களை யாரும் விமர்சிப்பதில்லைங்கிற கண்ணோட்டம் இங்க ராமதாஸ் கிட்ட இருந்து இங்க இருந்து ஒடுக்கப்பட்ட சமுதாயம் வரைக்கும் முதலமைச்சருக்கு ஸ்டாலினை பேசுவதும் கலைஞர் பேசுவதற்கு பின்புலமாக இருக்கிறது. இவங்க தமிழ் தேசியம் பேசுகிறார் யாருக்கும் தமிழ் தேசியத்துக்கு எதிராக இருந்த காமராஜர் பத்தி ஒண்ணுமே பேசுறது இல்லை. தமிழ் தேசியத்துக்கு எதிராக இருந்தார். ஆனா அவர் நமக்கான தலைவர்னு சொல்லிட்டு தமிழ் தேசிய கூறுகளோடு ஆட்சி நடத்தி தமிழ் அடையாளத்துக்கு கொண்டு வந்து தமிழாசிரியரும் தலைமை ஆசிரியர் எல்லாம் கொண்டு வந்து தமிழ் தேசிய உணர்வை கட்டமைச்ச கலைஞரை எதிராக பேசுறாங்க. என்ன காரணம்? பெரும்பான்மை இல்லைன்னு. ஒடுக்கப்பட்ட சமுதாயத்திலிருந்து ஒரு தலித் தலைவருக்கு கூட ஒடுக்குமுறை அது சார்ந்து வந்திருக்கலாம். ஆனா சமூகத்தில் நான் தலித்துகள் மத்தியில் அவருக்கு ஒரு மரியாதை இருக்குதுங்கிறது காரணம் என்னன்னா, அவர் பின்னால் பெரும்பான்மை சமூகம் இருக்கிறதுனால ஜாதி கண்ணோட்டம் கொண்டவங்க, தலித் விரோதம் கண்ணோட்டம் கொண்டவங்க கூட அவரை பத்தி சாஃப்ட் கார்னரா பேச வேண்டிய ஒரு சூழலுக்கு இருக்காங்க பாத்தீங்களா. அந்த சூழல் கூட திமுக தலைவராக இருக்கிற கலைஞருக்கும் தளபதிக்கும் கிடையாது.
அதனால என்ன பண்றாங்கன்னா, ஜாதி பின்புலம் இல்லாத முற்போக்காளராக இருந்தால் கடுமையாக பேசுவாங்க.
இல்ல அப்படியே
நீங்க பாருங்க, தமிழ் தேசியம் பேசுகிற திராவிட இயக்க தமிழ் தேசியத்திலிருந்து திராவிட இயக்க எதிர்ப்பு தலித் அரசியல் பேசுறவங்க வரைக்கும் ஜாதி வெறியர்களோ சங்கிகளையோ கண்டிச்சு பேசுறதுல பெரியாரை திட்டி பேசுவாங்க, அண்ணாவை திட்டி பேசுவாங்க, கலைஞரை திட்டி பேசுவாங்க. என்ன காரணம் அதுக்கு? இப்ப இவங்களே நான் என்ன சொல்றேன்னா, இவங்களே கடுமையா திட்டி பேசுறீங்கன்னா அப்ப ஜாதி வெறிகள் எப்படி பேசணும்? பேசுறதே கிடையாது.
இப்ப ஜாதி செல்வாக்கு இருந்தா பேச மாட்டாங்க அப்படின்னா, இப்ப எம்ஜிஆருக்கு என்ன ஜாதி செல்வாக்கு இருந்துச்சு?
இந்த பிள்ளை இந்த அதுதான் நான் சொல்றேன் இல்லைங்க, அது கட்சி ரீதியானது, தனிப்பட்ட இண்டிவிஜுவலா பேசுறது.
ஜெயலலிதாக்கு என்ன இருந்துச்சு?
திமுக காரங்க அண்ணா திமுக பேசுறது. தமிழ்நாட்டு சூழலில் ஒரு பெரும்பான்மை ஜாதியை சேர்ந்தவங்க தலைவராக வரலாம், அவங்க சரசரன்னு அவங்க ஜாதி செல்வாக்கு வரும். ஆனா அடுத்த கட்டமா பொது தலைவராக வருவதற்கான கூறு அமையாது என்பது எம்ஜிஆர், ஜெயலலிதா, கலைஞர், ரஜினிகாந்த் எல்லாருக்கும் அந்த கூறுகள் இருக்கு ஒத்துக்கிறதுக்கு. ஏன்னா அவங்க என்ன ஜாதின்னு தெரியாதனால தான் எல்லாரும் கொண்டாடுறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல் அவர்களுக்கு ஜாதி பின்புலம் தன் ஜாதிக்காரங்கெல்லாம் அனுபவித்து வகுறாங்கன்னு சொன்னா இன்னும் பல பெரும்பான்மை ஜாதிகள் அந்த ஜாதியை புறக்கணிச்சிருங்கிற ஜாதி சிஸ்டம் இயங்குற தன்மை அதை தீர்மானிக்கும். ஒரு பெரும்பான்மை ஜாதி இன்னொரு பெரும்பான்மை ஜாதி ஒத்துக்காது. முக்களோர் பெரும்பான்மை ஜாதியிலிருந்து ஒரு தலைவர் வராருன்னா தலித் மக்கள் இருக்கிற பெரும்பான்மை ஜாதியில் ஒத்துக்கிறவங்களோ அல்லது நாடார் சமுதாயத்திலிருந்து வரதை ஒத்துக்கிறதோ ஒத்துக்க மாட்டாங்கிற ஜாதி பின்புலம் வந்து சமூகத்தில் இருக்குதுங்கிறத புரிஞ்சுக்கணும். அப்ப என்னன்னா, ஒரு ஒரு பின்புலத்தில் ஜாதி இல்லாமல் இருக்கிறதுனால தான் எம்ஜிஆர் பெரிய தலைவராக வந்தார். எம்ஜிஆர் பெரிய செல்வாக்கு பெற்ற தலைவராக முக்குலத்தோர் சமூக மக்கள் இன்னைக்கு கொண்டாடுறாங்க. இல்ல சொல்லிடுறேன். ஆனா முத்துராமலிங்க தேவர்கள் ரொம்ப மரியாதை வச்சிருக்காங்க. ஆனா முத்துராமலிங்க தேவரை விடவும் அவங்க எம்ஜிஆருக்கு தான் ஓட்டு போட்டாங்க. நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுக்கு பெரும்பான்மை ஜாதி பின்புலம் இருக்குது. ஆனா அந்த சமூகத்து மக்களே நடிகர் திலகம் சிவாஜி கணேசனா எம்ஜிஆர் கேட்டா எம்ஜிஆர் பண்ணாலும் தான் நின்றாங்க.
இல்ல இப்ப எம்ஜிஆர் ஏன் அப்போ கலைஞர் மீதான வந்த விமர்சனம் எம்ஜிஆர் மேல ஏன் வரல?
அது ஆமாங்க, அது ஏங்க எம்ஜிஆர் மேல வரலன்னா எம்ஜிஆரோட பெரும்பான்மை சமூகம் இல்லை. எம்ஜிஆரை வந்து திமுக எதிராக பார்த்த மனோபாவம் இருக்குது. நீங்க எம்ஜிஆர் யூஸ் பண்றது இன்னைக்கு வரைக்கும் இவங்க சொல்ற எல்லா சீர்கேடுகளையும் எம்ஜிஆர் பண்ணியிருக்கிறாரு. இவங்க சொல்ற சிறப்புகள் சொல்றது எல்லாத்தையும் கலைஞர் பண்ணியிருக்கிறாரு. மாறாக கலைஞரை வந்து மிக மோசமாக விமர்சனம் பண்ணிட்டு எம்ஜிஆர் சிறப்பாக இருந்தார்னு சொல்வதற்கு எம்ஜிஆரை பயன்படுத்துறது ஒரு முக்கிய காரணம். கலைஞர் மீது உள்ள காழ்ப்புணர்ச்சி முக்கிய காரணம். இப்போ இது நடக்குது. எம்ஜிஆரை ஆதரிப்பதற்கு, காமராஜரை ஆதரிப்பதற்கு, முத்துராமலிங்க தேவரை ஆதரிப்பதற்கு, தமிழ் தேசியம் பேசுறவங்களிருந்து தலித் அரசியல் பேசுறவங்க வரைக்கும் பார்த்தீங்கன்னா இவங்களை யாரும் விமர்சிக்க மாட்டாங்க. பார்த்தீங்கன்னா பெரியார் கேவலமா, பெரியார் தலித் விரோதி, சூத்திர பைய அப்படின்னு பேசுறது, சாதிக்கு வெளியே இருக்கிற ஒரு முற்போக்காளர் கேவலமா பேசுவதுங்கிறது தலித் அரசியல் பின்புல, திராவிட இயக்க தலித் அரசியல் பின்புலத்தில் இருக்குது, தமிழ் தேசிய அரசியல் இருக்குது. ஆனா நீங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா ஜாதி பின்புலம் கொண்ட பெரும்பான்மை தலைவர்களை மறைமுக கூட விமர்சிக்க மாட்டாங்க.
இல்ல திராவிட கட்சிகள் தலித்துகளுக்கான பிரதிநிதித்துவத்தை கொடுத்துட்டாங்களா?
நீங்க நான் கேட்கிற இந்த அரசியல்ல இருந்து நீங்க திரும்பி அடுத்த கட்டத்துக்கு மாறுறீங்க. நான் இதுதான் சொல்றேன்.
இல்ல அந்த அந்த கேள்வியில நியாயம் இல்லையா?
இல்ல ஆமா, நீங்க இந்த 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 கேள்விக்கு நம்ம பலமுறை பேசியிருக்கிறோம். ஆனா பிரச்சனை அது சார்ந்து வர்றதில்லை. தலித் விரோதிகளோடு சேர்ந்து கூட இயங்குவதற்கு தயாரா இருக்கிறவர்கள் தான் இந்த கேள்வி கேட்கிறாங்கிறது நீங்க புரிஞ்சுக்கணும். கேட்கறவங்களோட ரைட்ஸ் நீங்க பார்க்கணும். தலித் விரோத கட்சியே நடத்துறவங்களோட கூட்டணி வச்சுக்கிறது, அவங்கள பத்தி எந்த கேள்வியும் கேட்காத இந்த கண்ணோட்டம் இருக்கு பாருங்க. இது நீக்கமர நிறைந்திருப்பதற்கு என்ன காரணம்னா, கலைஞர் குடும்பம் ஒரு சிறுபான்மை சாதியில் எண்ணிக்கையில் ராமதாஸ் சொன்னார் பார்த்தீங்களா, அது மாதிரி எண்ணிக்கையில் குறைவாக சில லட்சங்கள் மட்டுமே இருக்கிற சாதி என்பதனால் அவர்களை விமர்சிப்பதனால் அவங்க சாதி பின்புலம் நமக்கு வந்து எதிர்ப்பு வராது, அதனால எந்த பாதிப்பும் வராதுங்கிற இந்த வினை முக்கியம் ஆற்றுதுங்கிறதுக்காக சொல்றேன். அதுக்கப்புறம் தான் மற்றது தமிழ் நீங்க தலித்துக்கு பண்ணிட்டீங்களான்னு கேட்குற மாதிரி தமிழ் தேசத்துக்கு பண்ணிட்டீங்களான்னு தமிழ் தேசியவாதி கேட்பாரு. இதுக்கெல்லாம் நம்ம பதில் நிறைய சொல்லியிருக்கிறோம்.
இந்த சூழல்லாம் சொல்லியிருக்கிறோம். அப்போ கலைஞர் குடும்பம் குறித்து தொடர்ந்து தனிப்பட்ட முறையில் ஜாதி ரீதியாகவும் தனிப்பட்ட முறையில் இழிவாகவும் பேசுவதற்கு என்ன காரணம்னா இது முக்கிய காரணம் வகிக்குது. ஏன் இதை உடைச்சி போக முடியலன்னா, திமுகவை ஆதரிக்கிற பல பேர் அடுத்த ஜாதிகாரன் திமுக தலைவரை கடுமையா பேசிட்டாங்கன்னா இவங்கெல்லாம் போய் பயங்கரமா பேச, என் தலைவனை சொன்னா நடக்கிறதே வேறன்னு பேசுறாங்க. அதே தன் ஜாதியை சேர்ந்தவர் வந்து திமுக தலைவர் திட்டி பேசுறாங்கன்னா மௌனம் கேட்கறாங்க. இதுதான் இந்த சிக்கல் இருக்குது. இருக்குதா இல்லையா? நீ பார்த்துக்கிட்டே நீங்க வரிசையா பார்த்துக்கிட்டு இருக்கலாம், யார் யாரெல்லாம் எப்போ தீவிரமா பேசுறாங்க, எப்போ சைலண்ட் மோட்ல போறாங்க, எப்போ திருப்பி மொத்தமா பேசுறாங்கிறத. இந்த கண்ணோட்டம் வந்து வேற எந்த தலைப்பும் கிடையாது. இது நடக்குது. திமுகவை ஆதரிப்பவர்கள் மத்தியிலேயே தன் ஜாதிக்காரர்கள் தன் தலைவரை இழிவா பேசுனாங்கன்னா மௌனமாக இருப்பது, இன்னொரு நேரங்களில் அவர்களோடு வேறு வகையில் உறவாக இருப்பதுங்கிற அந்த கண்ணோட்டம் திமுக தலைவிக்கு கூடுதல் நெருக்கடியை ஏற்படுத்துது. உண்டா இல்லையா? அது எல்லா அரசியல் கட்சிக்குள்ள பின்புலம் அது இருக்குது. பார்த்துக்கிட்டே இருங்க. நான் சொல்றேன், இந்த ஜாதி ஆதிக்க ஜாதி, ஆதிக்க ஜாதி ஒடுக்கப்பட்ட ஜாதி வரைக்கும் திமுக ஆதரவாளராக இருக்கிறவங்க பாருங்க, அவங்க அவங்க அடுத்த ஜாதிக்கார திட்டும் போது எங்க தலைவர் டே இந்தியாவே உயர்த்தன்னு வர்ற எங்க தலைவர்னு பேசுவாங்க. அடுத்த கட்டமா பார்த்தீங்கன்னா இதை விட மோசமா ஒருத்தர் பேசும்போது சைலண்ட் மோட்ல இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா அவங்க அவங்க சாதிக்காரராக இருக்கிறாங்க. இன்னும் கட்டத்தில் போய் என்ன ஆகும்னா இவங்களும் கேட்க மாட்டாங்க, வேற யாராவது கேட்கறான்னு வச்சுங்க, இதே மாதிரி அடுத்த ஜாதி கேட்கறான்னு வச்சுங்க, அப்போ என்ன தெரியுமா பண்ணுவாங்க, இவங்க சாதிக்காரனா வந்தா நமக்குள் மோதலா பார்த்தீங்களா, இப்போ நமக்குள் ஒருவர் ஒருவர் அடித்துக் கொள்வதால் தான் இங்கே பிஜேபிக்காரர் வளர்றான் அப்படின்னு. இதுக்கு முன்னால அடுத்த ஜாதிக்காரனை திட்டி பேசின அவரு தான் இப்போ வந்து சமூக நீதியில நம்மளாம் ஒடுக்கப்பட்ட சமூகம், நமக்குள்ள மோதிக்கொள்ளக்கூடாதுன்னு அறிவுரை சொல்றவங்களா இருக்கிறாங்கன்னா, ஜாதி சிஸ்டம் திமுக தலைமைக்கு எதிராக மிக தீவிரமாக இயங்குது. அதுதான் இவ்வளவு கேவலமாக அந்த தலைவர்களை குறித்து பேச வைக்குதுங்கிறத புரிஞ்சுங்க. அதுக்கப்புறம் விமர்சனங்கள் வேறு,
இல்ல மற்றபடி நிர்வாக சிக்கல்.
அதெல்லாம் பேசுங்க. அதெல்லாம் பேச வேணாம்னு யார் சொன்னா? திமுக தலைமை குறித்து நீங்க பேசிட்டீங்கன்னா இதை விட கடுமையா மத்தவங்களை நீங்க பேசணும். திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு பின்னால் ஆரம்பிக்கப்பட்ட எத்தனை கட்சிகள் ஜாதி கட்சிகளா தான் இருக்குது. ராமதாசால எப்ப ஆரம்பிச்சாங்க? எத்தனை தலைமைகள் பாஜக பின்னால போயிருக்கிறாங்க? பொது ஜாதி ஒழிப்புன்னு ஆரம்பிட்ட பொதுவாக ஆரம்பிக்க அமைப்புகள் தனி ஜாதி தலைமையா வந்து பாஜகக்குள்ள போய் அதுக்குள்ள எங்கிற வந்திருக்குது. திமுகக்குள்ள தான் அனைத்து ஜாதிகளும் இருந்துகிட்டு ஒரு ஒரு ஜனநாயக கட்டமைப்போட அந்த கட்சி இயங்குதுன்னா திமுக தான். அதுக்கு பின்னால வந்தவங்க திமுக சரியில்லைன்னு ஆரம்பிச்சவங்க மிக மோசமான ஒரு அரசியல் முன்மாதிரியா தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க. யாராவது சொல்லுங்க நீங்க உதாரணத்தை, யாரும் சரியா இருக்கிறாங்க திமுக ஆல்டர்னேட்டிவா பின்னால் ஆரம்பிக்கப்பட்ட கட்சிகள் எந்த கட்சி யோக்கியமா இருக்குன்னு சொல்லுங்க.
தமிழ் தேசிய அரசியல பேசுறவங்களுமா?
எல்லா அரசியல் கட்சியிலையும் சொல்றேன், எந்த இருக்குது கட்சியில் அதிகாரத்துக்கு வருவதற்கு முன்னாலே இவ்வளவு மோசமா இருக்கிறாங்க அவங்க. இது அதிகாரத்துக்கு வந்து இவ்வளவு வருஷம் ஆண்டதுக்கு பிற்பாடும் இன்னைக்கு ஜனநாயக தன்மையோடு இருக்கிற கட்சி திமுக மட்டும்தான் இருக்குது. விமர்சனங்கள் இருக்குது, நீங்க சொல்ற விமர்சனங்கள் இருக்குது, ஜாதி பின்புலம் இருக்குது, அதெல்லாம் அதிகார மட்டத்தில் இருக்கிறதோட சேர்ந்து இருக்கும். பல்வேறு சாதி உணர்வாளர்கள், பல்வேறு சமூகத்தை சேர்ந்தவங்கள் ஒன்றாக இருக்கிற கட்சியில் இந்த ஜனநாயகத்தன்மை இருப்பது இந்தியாவில் திமுக மட்டும்தான், வேற அந்த கட்சியும் கிடையாது. மற்ற கட்சிகளோட ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை சேர்ந்தவங்க இருக்கிறாங்கன்னா ஒரு முடிவை டக்குன்னு எடுத்து பேசிட முடியும், அவங்களை எதிர்ப்பு வராது கட்சிக்குள்ளார. ஒரு குறிப்பிட்ட ஒரு ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்த ஒரு கட்சி வச்சிருக்கிறாருன்னா 80% 70% மெஜாரிட்டியாக தன் சார்ந்த சமுதாயத்தை சேர்ந்து இருக்கிறாருன்னா அதை சார்ந்து தான் அவர் பேச முடியும். அதனால அவர் தீவிரமா பேசுவது பெரிய விஷயம் இல்லை. அவர் தீவிரமா பேசினாதான் அந்த கட்சியை நடத்த முடியும்.
ஆமா, திமுக அப்படி கிடையாது. திமுகவில் இந்த ஒரு ஜாதி மட்டும் தான் மெஜாரிட்டி நீங்க சொல்ல முடியாது. பல்வேறு மெஜாரிட்டி உள்ள ஜாதிகள் இருக்கிறாங்க, இறை நம்பிக்கை உள்ளவங்க இருக்கிறாங்க, ஜாதி சங்கத்தில் இருக்கிறாங்க, ஒடுக்கப்பட்ட மக்கள் இருக்கிறாங்க, ஜாதி ஒழிப்பாளர்கள் இருக்கிறாங்க. இவ்வளவு வச்சுக்கிட்டு அந்த கட்சிக்குள்ளார வந்து ஒரு சமூக நீதியை நிலப்பாட்டுவது, இடஒதுக்கீடு கொண்டு வந்து சிறுபான்மை மக்கள் உரிமை கொடுப்பது, தலித் மக்களுக்கான ரெப்ரசன்டேட்டிவ் பண்ணுவதுங்கிறத இந்தியாவிலேயே இப்படி ஒரு செட்டப் வச்சுக்கிட்டு பண்றதில்லை. மாறாக மற்ற கட்சிகள்லாம் தான் கட்சியில பெருமளவில் ஜாதி இந்துக்கள் இல்லாத போது கூட இவங்க ஜாதி இந்தி விமர்சிக்கிற போக்கே கைவிட்டுறாங்க. இருக்கா இல்லையா? டக்குன்னு முடிவு பண்ணி இவங்க பேசுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. ஒரே பெரும்பான்மை ஜாதி இருக்கிற கட்சியா இருந்ததுன்னா கிடையாது. ஆனா திமுக அப்படி கிடையாது. அதை இருந்துகிட்டு தான் அந்த தலைமை இவ்வளவு இருக்குதுன்னா அதனால தான் திமுக சிறப்பான கட்சின்னு சொல்றோம். நீங்க இந்த கண்ணோட்டத்தை விமர்சனம் பண்ணுங்க. இது பின்புலத்துக்கு என்ன காரணம்னா, திமுக தலைமை ஜாதியில் சிறுபான்மையை இருப்பதனால் தான் ஜாதியில் பெரும்பான்மையை சேர்ந்தவர்கள் எந்த ஜாதியாக இருந்தாலும் மிக இழிவாக அவர்களை பேசுகிறார்கள், தளபதியோ கலைஞரையோ. இன்னொரு விஷயம் தெரிஞ்சுங்க, எவ்வளவு பெரும்பான்மை ஜாதியாக இருந்தாலும் தமிழ்நாட்டு அரசியல் சூழலில் ஜாதி பின்புலம் இல்லாதவர்கள் தான் தலைமைக்கு வர முடியுங்கிற நடைமுறையை நீங்க புரிஞ்சுக்கணும். நீங்க எவ்வளவு பேசினாலும் திட்டி பேசலாம், ஆனா ஆதிக்கத்துக்கு வர முடியாதுக்கு, அதிகாரத்துக்கு வர முடியாதுக்கு என்ன காரணம்னு சொன்னா, ஒரு பெரும்பான்மை ஜாதி உங்களுக்கு புறக்கணிச்சிடும், இன்னொரு பெரும்பான்மை ஜாதி வர முடியாது, ஜாதி பின்புலத்தில் வர முடியாது.
எடப்பாடி கூட வர முடியாதா?
பெருந்தலைவர் காமராஜர் ஜாதிக்கு வெளியே இருந்ததுனால தான் அவ்வளோ பெரிய வெற்றி பெற்றார். தமிழர் தலைவராக இருந்தார். அவருக்கு பின்புலத்தில் ஜாதி பின்புலம் கொடுத்தாங்க. ஜாதி பின்புலம் கூட விருதுநகர்ல நின்று போது தோற்கடிக்கப்பட்டார். ஏன்னா மற்ற சமூக மக்கள் ஓட்டு போடல. அப்போ ஒரு குறிப்பிட்ட சமூக மக்கள் தலைவராக யாராவது ஒருத்தர் உருவாகிறாங்கன்னு சொன்னா அவங்க ஆதரிப்பாங்க, மற்ற சமூக மக்கள் அவங்களை ஆதரிக்க மாட்டாங்கிறது ராமதாஸுக்கும் பொருத்தம். பல வருஷமா கட்சி நடத்துறாரு. ஏன் அவருக்கு மற்ற சமூகம் தலித் மக்களை விட்டுருங்க, மற்ற சமூக மக்கள் பிற்படுத்தப்பட்ட சமூக மக்களை அவர் ஓட்டு போடலை. ஏன் ஓட்டு போடலைன்னா இது பெரும்பான்மை சமூகங்கள் புறக்கணிக்கிற தன்மை, ஜாதிங்கிற தன்மை இருக்குது. இது காரணம். அவங்களுக்கு ஜாதி ரீதியான அங்கீகாரத்தை மற்றவங்க கொடுப்பாங்க, மற்ற ஜாதிகள் ஒரு முக்கியத்துவம் கொடுப்பது, சிறப்பு வந்து நான் கூப்பிடுறது, அவரை ஆதரிப்பதனால் தனக்கு ஒரு மரியாதை கிடைக்கும் அந்த ஜாதி மக்கள் மத்தியில். நீ போய் அந்த ஜாதி இப்போ தலித் அட்ராசிட்டிஸை கூட பார்த்தீங்கன்னா பெரிய ஜாதி இந்துக்கள் ஆதரிக்கிறது இல்லை, அம்பேத்கர் பற்றி பேசுறது இல்லை. மாறாக தலித் மக்கள் மத்தியில் செல்வாக்கு பெற்ற தலைவர் யார் இருக்கிறாரோ அவரை புகழ்ந்து பேசுவதுனா போதும் அப்படிங்கிற கண்ணோட்டம்லாம் உருவாயிருக்குது. இப்போ அவரை புகழ்ந்து பேசிட்டு அவரை சீர்படுத்துறா கூப்பிடல, அவர் தான் எல்லாத்துக்கும் சொல்லிடலாம். அம்பேத்கர் பற்றி அம்பேத்கர்னு பேரை கூட சொல்லாதவங்களாம் இருக்கிறாங்க. அப்போ அம்பேத்கர் கண்ணோட்டத்தோடு ஜாதி ஒழிப்பை பார்க்காமல் ஒரு அடையாள அரசியலாக பேரளவில் செல்வாக்கு பெற்று எந்த ஜாதி தலைவர் செல்வாக்கு பெற்றிருக்கிறார், எந்த ஜாதி மக்கள் மீது ஒரு தலித் தலைவர் செல்வாக்கு பெற்றிருக்கிறாரோ அவரை ஆதரித்தால் போதும், நாம வந்து பண்ணிக்கலாங்கிற கண்ணோட்டம் இருக்குது. அது மாதிரி தேர்தல் அரசியல் கட்சிகள்லையும் இவங்களுக்கு சீட்டு கொடுத்துட்டா போதும், தலித் மக்களை ரெப்ரசென்ட் பண்றதை பெருசாக பார்க்க வேண்டிய கண்ணோட்டம் உருவாக தான் செய்யுது. இதோட சேர்த்து தான் நீங்கள் பல்வேறு விஷயங்களை பார்க்க வேண்டியது. அப்போ திமுக தலைமைக்கு எதிரான இந்த மோசமான விமர்சனத்துக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜாதி பின்புலம், ஜாதிய உணர்வு. அது சிறுபான்மை சமூகத்திலிருந்து வந்தவங்கிறதுனால தான் சாதியில் ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து வந்திருக்கிறாங்க. மிக வன்னியர்கள் எவ்வளோ ஒடுக்கப்பட்டிருக்கிறாங்களோ அதை விட கூடுதலாக ஒடுக்கப்பட்ட சமுதாயத்திலிருந்து வந்த ஒரு சாதி இருக்கிற ஒடுக்கப்பட்ட சமுதாயத்திலிருந்து வந்த ஒரு அதிகாரத்துக்கு வந்திருக்கிறாருங்கிறவரை இவ்வளோ இழிவாக ராமதாஸ் பேசுகிறாருங்கிறது, அவர் எப்படி ஒரு இடஒதுக்கீடு குறித்து பேசுகிறாருங்கிறது எனக்கு புரியல.
நன்றி. நன்றி.
நன்றி, மகிழ்ச்சி.